ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதே குட்டி குலசை. எனக்கு வந்து குட்டி குலசைன்னு சொல்லி பழக்கமாயிருச்சு. ஆனால் இது வந்து வட குலசையா கௌரிவாக்கத்தில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது தாம்பரத்துலேருந்து அப்படி நம்ம உள்ள மேடவாக்கம் போகிற ரூட்டில் இருக்குது. கௌரிவாக்கம்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் மாலை போட்டேன். இன்றைக்கி வந்து ஒன்றாம் திருவிழா அன்னைக்கு வசுக்குட்டி, ஷான்குட்டி, அம்மாவுக்கு மூணு பேருக்கு மாலை போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரசம்காரம் பண்ணுற சிலை ம- அப்படி சூப்பராகவே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம கொலுலாம் பார்த்துட்டு அப்படி மாலை போடுறதுக்கு உள்ளே வந்துட்டோம். பாப்பா வந்து போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டோன்னே வசுக்குட்டிக்கு போன வருஷம் போட்டோம், ஃபஸ்ட் வருஷம். இது ரெண்டாவது வருஷம். ஷேனுக்கு இது வந்து ஃபஸ்ட் வருஷம். வசுக்குட்டி வந்து போன வருஷம் மாலை போட்டோன்னே கலத்திட்டா. அஹ் ஒரு மாலையை அப்படி கலத்தி எடுத்துட்டா. அஹ் அதாவது தெரியாதுல்ல, சின்ன குழந்தைல்ல. இப்போ வந்து இந்த வருஷம் க்யூட்டாக இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்ப கோயில் பிரம்மசக்தி அம்மன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பக்தியோட கும்பிட்றா வசுக்குட்டி. வசுவோட ஷேன் வந்து ஏகப்பட்ட பக்தியோட கும்பிடுவா. வசு இன்னைக்கு ஓவர் பக்தியாக இருக்கா என்னன்னு தெரியல. ஷேனை வந்து கும்பிட்டாச்சு சாமியை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம். இது பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் சாப்பிடாமே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து அம்மாவுக்குலாம் பொட்டுலாம் வச்சாச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படி வெயிட் பண்ணி உட்காந்துட்டு, ஏன்னா கொஞ்ச நேரம் உட்காரணும்ல, உட்காந்துட்டு அப்படி கிளம்பிட்டோம். Bye bye.